இன்றைய மன்னா. நமது பிதாவின் மறைவான ஜீவனை வாழ்தல். வேத வசனங்கள். மத்தேயு 6:3. ஆனால் நீ தானதர்மஞ் செய்யும்போது உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியவிடாதே. மத்தேயு 6:4. இதனால் உன் தானதர்மம் அந்தரங்கத்தில் இருக்கும். அப்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு திருப்பிச் செலுத்துவார். ஊழியத்தின் வார்த்தைகள். இராஜ்ஜிய மக்கள் தங்கள் நீதியான செயல்களைச் செய்யும்போது அவர்களின் சுபாவம் உலக மக்களின் சுபாவத்திலிருந்து மிகவும் வேறுபட்டது. உலக மக்கள் $100 நன்கொடையாக வழங்கும்போது அதை விளம்பரப்படுத்தி அவர்கள் அதிக அளவு கொடுத்ததாகத் தோன்றச் செய்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் $100 கொடுக்கும்போது நாம் ஒரு காசு கொடுத்துள்ளோம் என மற்றவர்களுக்கு தெரிய வருவது நல்லது. நாம் மற்றவர்களுக்கு தெரிவதை விட அதிகமாகச் செய்கிறோம். நம் இயற்கையான ஜீவனில் இந்த வகையான கொடுத்தலை நாம் ஒருபோதும் பயிற்சி செய்ய முடியாது. தெய்வீக ஜீவனில் வெளிக்காண்பிப்பதில் மகிழ்ச்சியடையாத ஜீவனில் மட்டுமே இது சாத்தியமாகும். வார்த்தையின் இந்த பகுதியில் உள்ள முக்கியமான விஷயம் இதுதான். நாம் இராஜ்ஜிய மக்களாக இருப்பதில் தீவிரமாக இருந்தால் நம் பிதாவின் மறைவான ஜீவனில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நம் இயற்கையான ஜீவனால் நாம் வாழக்கூடாது, அது எப்போதும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. நம் பிதாவின் மறைவான ஜீவனால் நாம் வாழ்ந்தால் பல விஷயங்களை பொதுவில் கண்காட்சியாக்காமல் செய்வோம். மாறாக நாம் செய்யும் அனைத்தும் இரகசியமாக மற்றவர்களின் கண்களுக்கு மறைக்கப்பட்டதாக இருக்கும். கர்த்தருக்காகவும் சபைக்காகவும் பரிசுத்தவான்களுக்காகவும் இரகசியமாக காரியங்களைச் செய்த பல அன்பான பரிசுத்தவான்களை நான் அறிந்திருக்கிறேன். அவர்கள் ஒருபோதும் காட்சிப்படுத்தவோ அல்லது அந்த காரியங்கள் அவர்களால் செய்யப்பட்டன என்பதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவோ விரும்பவில்லை. இந்த செயல்கள் நம் பிதாவின் சுபாவத்தின்படியும் அவருடைய மறைவான ஜீவனின்படியும் செய்யப்படுகின்றன. ஆமென்.